டியர் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது பயிற்சி 7.2. இது செகண்ட் மிட்டமுக்கு முக்கியமான கொஸ்டின், கொள்குறி வினாக்கள் வரும், அதிலிருந்து பார்க்க போகிறோம். ஆறாவது கேள்வி பாருங்கள். 11வது பிபோனோ சீரிஸ் எண் என்னென்னு, பிபனோசி எண் என்னன்னு கேட்குறாங்க. பிபோனோசி எண் நான் எழுதியிருக்கிறோம் பாருங்கள். 1 1 2 3ன்னு போய்கிட்டே இருக்குது. ஒன்றையும் ஒன்றையும் கூட்டினா 2, ஒன்றையும் ரெண்டையும் கூட்டினா 3, ரெண்டையும் மூணையும் கூட்டினா 5, மூணையும் அஞ்சையும் கூட்டினா 8, அஞ்சையும் எட்டையும் கூட்டினா 13. முன்ன உள்ள ரெண்டு நம்பரை கூட்டி கூட்டி எழுதுறது பேர் தான் பிபோனோ சீரிஸ். நான் இதில் 20 நம்பர் வரைக்கும் எழுதி வச்சுருக்கிறேன். இப்போ என்ன கேட்டிருக்காங்க? 11வது எண் கேட்டிருக்காங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11. அப்போ 11வது எண் என்ன? 89. அடுத்து கேட்டிருக்காங்க, எஃப் ஆஃப் என் என்பதில் என் ஈக்குவல் டு 8 எனில் பின்வருவற்றுள் எது உண்மையாகும்னு கேட்டிருக்காங்க. எட்டாவது உறுப்பு எப்படி இருக்கும்? ஏழாவது உறுப்பையும் ஆறாவது உறுப்பையும் கூட்டியிருப்போம். அப்போ f of 8 equal to f of 7 plus f of 6. Fibonacci எண் தொடரில் ஒவ்வொரு மூன்றாவது உறுப்பும் டேஷின் மடங்காகும்னு கேட்டிருக்காங்க. மூணாவது உறுப்பு பாருங்கள், 1 2 3. மூணாவது உறுப்பு எதனுடைய மடங்காக இருக்குது? இரண்டின் மடங்காக உள்ளது. அதான் 2 ஆன்சர். பிபனோசி எண் தொடரில் ஒவ்வொரு டேஸாவது உறுப்பும் 8இன் மடங்கு. 8 எத்தனாவது உறுப்பாக இருக்குது? ஆறாவது உறுப்பாக இருக்குது பாருங்கள். 1 2 3 4 5, ஆறாவது உறுப்பு தான் 8. அப்போது டேஸ் உறுப்பு எட்டாவது மடங்காகும், ஆறாவது உறுப்பு. அடுத்து 18வது மற்றும் 17வது பிபனோ சீரிஸ் எண்களுக்கு இடையான வித்தியாசம் என்னன்னு கேட்டிருக்காங்க. 17வது உறுப்பு பாருங்க, 1597. 18வது உறுப்பு 2584. ரெண்டையும் கழிக்கிறோம். கழிச்சா என்ன கிடைச்சிருக்கு? 987. 4லேருந்து 7 கழிக்க முடியாது, முன்ன கடன் வாங்குகிறோம். 14லேருந்து 7 கழிச்சா 7, இங்கே 7 இருக்கும். மறுபடியும் இங்கே ஒன்று கடன் வாங்கும்போது 17, 9 கழிச்சோம்னா 8, இங்கே 4 இருக்கும், கடன் வாங்கும். 14லேருந்து 5 கழிச்சா 9, அப்போ 987. அடுத்து 30 மற்றும் 250இன் பொது காரணிகள் என்னன்னு கேட்டிருக்காங்க. 30 250. 30 போட்டுக்கலாமா? 30 டானா வகுத்தலில் போடுங்க, ரெண்டால் போடுங்க, 1, மீதி 1, 10, 5. மறுபடியும் என்ன, மூணால் போடுங்க, 5. அப்போ 30 எப்படி எழுதிக்கலாம்னா 2 பெருக்கல் 3 பெருக்கல் 5ன்னு எழுதிக்கலாம். அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? 250. 250 இதே மாதிரி டானா வகுத்தலில் போடுங்க, 2 1 2 5. மறுபடியும் இது அஞ்சாவது வாய்ப்பாடில் போகும். ஈரஞ்சா 10, மீதி 2 5, 25. மறுபடியும் அஞ்சாவது வாய்ப்பாடு, ஐயஞ்சா 25. அப்போ 250 எப்படி எழுதிக்கலாம்னா 2 பெருக்கல் 5 பெருக்கல் 5 பெருக்கல் 5, 2 பெருக்கல் 5 பெருக்கல் 5 பெருக்கல் 5. இப்போ பொது காரணி என்னன்னு கேட்டிருக்காங்க. 2 5. அப்போ 2 பெருக்கல் 5 தான் என்னது? பொது காரணிகள். அடுத்து 36 60 72இன் பொது காரணிகள் டேஸ் ஆகும். 36 60 72ன்னு சொல்லியிருக்காங்க.
36 என்ன பண்ண போகிறோம்? ரெண்டால் போட போகிறோம். இது எத்தனாவது கணக்கு? 11வது கணக்கு. இது 12வது கணக்கு. 36 ரெண்டால் பண்ணோம்னா இது இரட்டைப்படை எண் தானே? 1 மீதி 1 ஓ ரெண்டு 2 மீதி 1 16. 16இல் எண் ரெண்டா 16. மறுபடி ரெண்டால் ஒம்பத்தி ரெண்டா 18, 3 மும்மூணா 9. இப்போ இதே மாதிரி 60 ரெண்டால் 0வில் முடிஞ்சுன்னா அது ரெண்டால் வகுப்படும். 30 மறுபடி ரெண்டால் வகுப்படுது. 15 மறுபடி மூணால் ஐ மூணா 15. 70 எடுத்துக்கோங்க. ரெண்டால் போட்டோம்னா 3 2 6 மீதி 1 ஐ ரெண்டா 10. அஞ்சால் போட்டோம்னா 7. இப்போ இதனுடைய பொது காரணிகள் என்னன்னு கேட்டிருக்காங்க. 36 எப்படி எழுதிக்கலாம்? 2 பெருக்கல் 2 பெருக்கல் 3 பெருக்கல் 3ன்னு எழுதிக்கலாம். 60 எப்படி எழுதிக்கலாம்? 2 பெருக்கல் 2 பெருக்கல் 3 பெருக்கல் 5. 70 எப்படி எழுதிக்கலாம்? 2 பெருக்கல் 5 பெருக்கல் 7ன்னு எழுதிக்கலாம். இப்போ இதனுடைய பொது காரணிகள் கேட்டிருக்காங்க. சாரி 70 கிடையாது, 72. அதானே பார்த்தேன். ரெண்டால் போடுங்க. மூவி ரெண்டு 6 மீதி 1 12 36. ரெண்டுங்கும்போது எத்தனை வரும்? 18. மறுபடி ரெண்டாக போட்டால் 9, மும்மூணா 9. அப்போ 70 கிடையாது, 72. 72 எப்படி எழுதிக்கலாம்? 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 3 பெருக்கல் 3. இப்போ இந்த மூணுலேயும் பொது காரணிகள் என்னன்னு பாருங்கள். ரெண்டா மறுபடி 2, அடுத்து 3. இங்கே பாருங்கள் பொது காரணி 3, இது கிடையாது. 2 இருக்கா? 2 3. அப்போ பொது காரணிகள் 3 பெருக்கல் 2 பெருக்கல் 2. இரண்டு எண்களின் மீப்பெரு பொது காரணி டேஸ் எனில் அவை ஒரு சார்பகாயன். சார்பகாயன்னா பக்கத்தில் பக்கத்தில் உள்ள பகாயன். பகாயனுக்கு பொது காரணி இருக்காது. அப்போ ஆன்சர் என்ன? 1. Okay, thank you.